Hi, hello, வணக்கம் OH Cinema நேயர்களே, நான் உங்க விஜய் தயா. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டு இறுதியில நம்ம இருக்கோம். ஸோ இந்த வருஷங்கள் நிறைய படங்கள் வந்திருக்கு. நிறைய ஹிட் ஃபிலிம்ஸாக இருக்கட்டும், ஃப்ளாப் மூவிஸாக இருக்கட்டும், இந்த படத்துக்கு எக்ஸ்பெக்டேஷன் வச்சு ஏமாந்த படங்களா இருக்கட்டும், பல பேர் கழுவி ஊத்துன படங்களா இருக்கட்டும். ஸோ இதை பத்தி தான் இன்னைக்கான கொஸ்டினே இருக்க போது. உங்களுக்கு பிடிச்ச படம், பிடிக்காத படம், மக்கள்லாம் என்ன சொல்றாங்கன்றது வாங்க பார்க்கலாம்.
Lucky Baskhar was nice.
Maharaja,
Pushpa two,
Kottukkaali, அந்த vaazhai Rayan,
lubber panthu, Meiyazhagan.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Bases Pay, secure digital payments with multiple features and great success rate.
So இந்த வருஷம் வந்த படத்துல சூப்பர் படம்னா என்ன சொல்வீங்க?
I say Lucky Baskhar was nice.
ஏன்?
அந்த மேக்கிங் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அண்ட் அவங்க அதில் உள்ள வச்சிருந்த detailing was good. At the same time அந்த ஃபேமிலி சென்டிமெண்ட்ஸ், மற்ற விஷயங்கள் எல்லாமே நல்லா இருந்துச்சு.
amaran ஓகே, எனக்கு பிடிக்கும், பிடிச்சது அது. அந்த ரியல் லைஃப் கொண்டு வந்தது. It's very nice movie.
எந்த சீன்ல டச் ஆனீங்க எமோஷனலா?
அவன் வந்து அந்த நேர்ல வந்து நின்றுட்டு என்ன இருந்தாலும் நீ என் உசுரடின்னு. நைஸ்.
உங்களுக்கு பிடிச்ச மூவி?
அதே தான், amaran ரொம்ப பிடிக்கும்.
ஏன் பிடிச்சது?
ஏன்னா அது ரியல் லைஃப் ஸ்டோரி, இது நிஜமாக நடந்திருக்குல்ல. ஸோ அது வந்து கனெக்ட் ஆகுது நிறைய பேருக்கு. ஸோ அது நல்லா எமோஷ்னலாக இருக்குது, சூப்பரான.
மகாராஜா, கொட்டுக்காளி, அப்புறம் மலையாள படங்களில் ஒன்று ரெண்டு. இப்போ லக்கி பாஸ்கர் நல்லா இருந்துச்சு.
ஓகே, ஏன் இதெல்லாம் நல்லா இருக்குன்னு ஃபீல் பண்றீங்க?
கண்டென்ட் நல்லா இருக்குது, கிரிப்பிங்காக இருக்குது, நம்மளை கொஞ்சம் போர் அடிக்காமல் வச்சுருக்கு. ஏதாவது கொஞ்சம் புதுசாக அவங்க ட்ரை பண்ணணும்னு நினச்சி அதை கொஞ்சம் சக்ஸஸ் பண்ணியிருக்காங்க எல்லாருமே, அதனால நல்லா இருக்கு.
ஆப்வியஸாக amaran.
amaran, ஓகே. ஏன்?
ஏன் ஆக்சுவலாக I'm a big fan of S K, அதனால கொண்டுட்டாப்ல அந்த படத்தில். ஸோ அதனால.
யாரை கொண்டுட்டா? முகுந்த கொண்டுட்டா?
இல்லை இல்லை லைக்
எனக்கு பிடிச்ச படம் பார்த்தீங்கன்னா வந்து amaran மூவி. அதில் வந்து ஒரு ஆர்மி மேனை பற்றி தெளிவாக என்ன பண்ணுவாங்க, ஏதுன்னு தெளிவாக அவங்களோட ஸ்ட ஸ்ட்ரகிள்ஸ் என்னென்னு சொல்லிட்டு எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்ச.
ஓகே.
amaran.
amaran ஏன்?
அந்த கதை வந்து ரியல் ஸ்டோரியில இருக்கு, அதனால எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஓகே.
லக்கி பாஸ்கர்.
ஏன்?
மோர் ஃபினான்ஷியல் செக்டர்ஸ் பற்றி அதிகமாக சொல்லிட்டு இருந்தாங்க, அதனால.
புஷ்பா டூ.
எல்லாரும் நல்லா இல்லைன்னு சொல்றாங்க, உங்களுக்கு ஏன் பிடிச்சிருக்கு?
நல்லா இருக்கு கிளைமேக்ஸ், அப்புறம் அந்த ரொமான்ஸ் சீன்ஸ்லாம் நல்லா இருக்கு.
கிளைமேக்ஸ் இல்லையேங்க, புஷ்பா த்ரீக்கு தான் சீக்வல் கொடுத்துருக்காங்களே.
எனக்கு பிடிச்சிருக்கு பர்சனலா.
அதான் எந்த ஃபேக்டர்னால இந்த படம் நல்லா இருக்குன்னு சொல்றீங்க?
நல்லா இருக்கு, அந்த சீக்கு ஆக்ஷன்ஸ் அதெல்லாம் நல்லா இருக்கு.
கொட்டுக்காளி அந்த மாதிரியான படம்லாம் ரொம்ப அந்த ஆர்ட் சம்மந்தப்பட்டமான ஃபிலிம்ஸ்லாம் ரொம்ப சூப்பர் நிறைய வந்துச்சு.
ஏன் பிடிச்சது?
ஏன்னா அதில் ஒரு எப்படி சொல்கிறது, ஹாலிவுட் ஃபிலிமில் இருக்கிற மாதிரியான ஒரு ஆர்ட் அந்த மாதிரி ட்ரை பண்ணுறாங்க. ரொம்ப கமர்ஷியலாக தேவையில்லாமல் இப்படி ஹீரோ தொட்டோன்னே போய் பறந்து போய் விடுறது இல்லாமல் ரியலிஸ்டிக்காக ஒரு மாதிரி ஆர்ட் அந்த மாதிரியே இருக்கறனால ரொம்ப
பெஸ்ட் மூவினா amaran சொல்லுவேன். ஏன்னா வந்து இது வரைக்கும் வந்து ஆர்மி படம்லாம் எப்படின்னா ஹீரோ வருவார், சண்டை போடுவார், ஜெயிச்சுட்டு போவார். ஆனால் இதில் வந்து அந்த ஆர்மி பீப்புளுக்கு என்ன கஷ்டம் இருக்குது, அவங்க ஃபேமிலியை மிஸ் பண்ணுறது, லைக் எமோஷ்னல் ஃபீலிங் நல்லாவே இருந்துச்சு. ஸோ amaran சொல்லுவேன்.
ஜமா, அப்புறம் வந்து மகாராஜா, அப்புறம் இன்னொன்று நந்தன், இது மூணு படமே நல்ல படம். இப்போ வழக்கமாக எல்லா ஃபைட்டு இது எல்லாமே இருக்குது. ஆனால் எதுக்காக அது நடக்குது, ஏன் அது நடக்குதுன்னு ஒரு காரணம் எப்படி சொல்கிறது, லாஜிக்கலாக ஓகேன்ற அளவுக்கு இருக்கிறதுனால அது
lubber panthu இப்போது ரீசெண்டாக வந்து அது ரொம்ப பிடிச்ச படம். அது தேட்டர்லேயும் பார்க்கல, மிஸ் பண்ணேன். வேறு vaazhai, நந்தன் நல்லா இருந்துச்சு. இது சித்தா படம். அது இது எல்லாமே வந்து கனெக்ட் ஆகிற மாதிரி. இப்போ சித்தாவுமே எல்லா மோஸ்ட்டாக எல்லாரோட லைஃப்லேயும் நடக்கிற மாதிரி அந்த கான்செப்ட் இருக்கும், அது கனெக்ட் ஆகுறது. வாழையும் அவரோட லைஃப், லப்பர் பந்தும் லைக் ரெண்டு விதமாக கிரிக்கெட்டும் பிடிச்சவங்களும் பார்ப்பாங்க, லைக் ஃபேமிலி ஆடியன்ஸும் பார்க்குற மாதிரி.
இப்போ ரீசெண்டாக புஷ்பா டூ தான் பார்த்தேன். ஓகே, இப்போ பிடிச்ச படம் இப்போதைக்கு ரீசெண்டாக பார்த்ததுனால இப்போ கொஞ்சம் ஃபேவராக புஷ்பா டூ இருக்குது.
நான் வந்து vaazhai சொல்லுவேன்.
வாழையா?
ஏன்? இன்னும் அது கொண்ட நல்லா இருந்துச்சு, அதுக்கு கதையும் அதோட ஸ்க்ரீன் பிளேயும்.
ஸோ ஏதாச்சும் இமோஷனலாக டச் ஆச்சா வாழையில?
ஆ, அந்த ஸ்கூல் கேரக்டர், அந்த ஸ்டூடெண்ட் சின்ன பையன்.
என்னது? ஓகே.
சூப்பர் படம்னா amaran படம் நல்லா இருந்துச்சு. அது real real life real life incident வந்து எடுத்ததுனால நல்லா இருந்துச்சு. கிளைமேக்ஸ் சீன் வந்து ரொம்ப டச்சிங்காக இருந்துச்சு. சிவகார்த்திகேயன் வந்து இந்த மாதிரி கிளைமேக்ஸ் இவ்வளோ எமோஷனலாக நான் எந்த படத்தையும் பார்த்தல. அதனால எனக்கு amaran படம் கொஞ்சம் பர்சனல் ஃபேவரட்டாக.
இந்த வருஷம் வந்ததுலேயே சூப்பர் படம்னா என்ன சொல்வீங்க?
நல்ல படம்னா அது நான் பார்த்த வரைக்கும் ஆடு ஜீவிதம் தான். அது கொஞ்சம் நல்லா இருந்தது. அது ஏஆர் ரஹ்மான் ஸ்கோர் கொஞ்சம் நல்லா இருந்தது. இப்போ கூட ஆஸ்ட் ஆஸ்கருக்குலாம் நாமினேட் ஆயிருக்கு இல்லையா? ஸோ அதனால ஆ ஆடு ஜீவிதம்.
lubber panthu நல்லா இருந்துச்சு. meiyazhagan, வேட்டையன்லாம் பார்த்தேன். அதனால் lubber panthu எனக்கு இந்த வருஷத்தில் வந்ததில் நல்ல படம்னு சொல்லுவேன்.
பெஸ்ட் மூவினா amaran தான் சொல்லுவேன். ஏன்னா அவங்க வந்து அந்த ஆர்மியோட இதெல்லாம் சொல்லியிருந்தாங்க. இவங்க இந்த மாதிரி கஷ்டப்படுறாங்க ஆர்மி, அந்த பார்டர்லேருந்து எப்படி ஃபேமிலியோட ரிலேட் பண்ணுறாங்க, அந்த மாதிரி சின்ன சின்ன சீன்ஸு கொஞ்சம் ஹார்ட் டச்சிங்காக இருந்துச்சு.
லக்கி பாஸ்கர் தான் எனக்கும் one of the favourite movie. ஏன்னா லக்கி பாஸ்கர் பாஸ்கரில் வந்துட்டு அதை பார்த்தவொன்னே தான் தெரிஞ்சிச்சு பணம் வந்துட்டு பணத்துக்கு இவ்வளோ பெரிய வேல்யூ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவங்க ரெண்டு டிஃப்ரென்ஷியேட் பண்ணி சொல்லியிருப்பாங்க. ஸ்டார்டிங்கில் அவன் வந்துட்டு பணம் இல்லாமல் இருக்கும்போது எப்படி இருப்பானோ அந்த சுச்சுவேஷனையும், பணம் கிடைச்சவனும் அவன் எப்படி வாழ்றானோ அந்த சுச்சுவேஷனையும் கோரிலேட் பண்ணி சொல்லியிருப்பாங்க. அந்த இது வந்துட்டு நம்மளை ரியலிஸ்டிக்காக ஃபீல் பண்ணுற மாதிரியான ஒரு இதை கொடுத்துச்சு. அதனால வந்து அந்த மூவி நல்ல மூவின்னு சொல்லுவேன்.
இந்த வருஷம் வந்ததுலயே மொக்க படம்னா என்ன படம் சொல்வீங்க?
நான் சொல்லணும்னா மொக்கெல்லாம் சொல்ல மாட்டேன், எனக்கு பிடிக்காத படம் நான் சொல்றேன். புஷ்பா டூ தான்.
புஷ்பா டூ பாத்துட்டீங்க?
நேத்து தான், முந்தா நேத்து தான் அப்புறம் பார்த்தோமே.
ஓகே, என்ன பிடிக்கல, இல்ல வந்து என்ன பெட்டரா எடுத்திருக்கலாம்?
மேபி தெலுங்குல பார்த்துருந்தா பிடிச்சிருக்குமோ என்னவோ. இந்த டப்பிங்லலாம் கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்துச்சு.
பிளடி பெக்கர்.
ஏன்?
பிளாட்டும் சரியா இது இல்லாத மாதிரி இருக்கு, அதனால
ஒழுங்கா எக்ஸிக்யூட் பண்ணல ஸ்கிரீன் பிளேவன்னு சொல்ல வரீங்க. ஓகே.
Kanguva கான்செப்ட் வந்து அந்த அளவுக்கு கிளாரிட்டி இல்லை அதில், அதனால.
ஏன்?
Kanguva.
கங்குவாவா? ஏன் பிடிக்கல?
அவ்வளோ ஒர்த் இல்லை சூர்யாவுக்கு.
Kanguva நல்ல படம் தான், சூரியக்காக பார்க்கலாம்.
அப்புறம் ராயன். ஆ ராயன் அப்புறம் வேற அவ்வளோவா நான் பார்க்கல.
ராயன் நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தாங்களே.
இல்லை, ராயன் நல்லா இருக்குன்னா அது ஃபைட் எல்லாமே இருக்கு. ஆனால் அது ஏன் அவர் ஃபைட் பண்ணுறாரு, லைக் எப்படி சொல்கிறது, அந்த ஆ வைலன்ஸ் ஏன் நடக்குதுன்றதே ஒரு மாதிரி அவங்க பேக் ஸ்டோரியே அவர் வந்து மோ- மோசமானவர் மோசமானவர்ன்றாங்க. ஆனால் அதுக்கான எந்த முன்னாடி நடந்த சம்பவமோ எதுவுமே இல்லை. எல்லாம் கூட இருக்கவங்க ஹைப் பண்ணுறதா தான் இருக்குது. ஸோ அதனால் அது அவ்வளோ பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லை. எதுக்கு வைலன்ஸ் நடக்குதுன்னு ஒன்று இருக்குங்களா, அதனால் ராயன் எனக்கு.
இந்தியன் டூ எனக்கும் சுத்தம் லைக் எக்ஸ்பெக்ட் பண்ண அப்போ பார்த்த அந்த ஃபீலோட பார்த்தோம். ஆனால் இல்லை, அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு இல்லை, ஒன்றுமே இல்லை அந்த படத்தில். வேற
பாப்பீங்களா?
இல்லை இல்லை பார்க்கலாம். டிவியில் அப்படியே போட்டால் சும்மா காமெடிக்கு பார்க்கலாம். இதுவே அப்படி தான் பார்த்தோம், எல்லாம் குடும்பமாக சேர்ந்து சிரிச்சுக்கிட்டு ஜாலியாக தான் பார்த்தோம். அப்புறம் வந்து தங்கலான் வந்து ரொம்ப பாரஞ்சித்துன்றதுனால எக்ஸ்பெக்ட் பண்ணி போனேன். ஆனால் அவர் ஒரு தெளிவே இல்லாமல் முடிச்ச மாதிரி இருந்துச்சு. லைக் ஒரு ஹைப்போத்தட்டிக்கலாக கடவுள் அப்படி இப்படின்னு போயிட்டாங்க. கிளியராக அவர் சொல்ல சொல்ல வந்ததை சொல்லலை. மற்ற படத்தை கம்பேர் பண்ணும்போது கபாலி அதெல்லாம் வந்து ஒரு சொல்லணும்னு நினச்சதை சொல்லிடுவார், இதில் அப்படி இல்லை. அதனால் எக்ஸ்பெக்ட் பண்ணி ஏமாந்த ஒரு படம்னா தங்கலான்.
சூதுகவ்வும்.
பாத்துட்டீங்களா சூதுகவ்வும் டூ? அது ஏன் மொக்கன்னு ஃபீல் பண்றீங்க?
நல்லா இல்லக்கா, அவ்வளோ ரொம்ப டவுனா இருக்கு. நல்லா
ம், என்ன மாதிரி ஸ்டோரி என்ன ஏதாவது சொல்லுங்க, அந்த படத்தை பத்தி வர்ணிங்க.
அதுதான் நல்லா இல்லை, அது எப்படி வர்ணிக்க முடியும்? இன்னும் சிவா இன்னும் நல்லா பண்ணிருக்கலாம் பெட்டரா.
இந்த வருஷம் வந்ததுலயே மொக்க படம்னா?
Kanguva தான்.
ஏன்?
பட் நம்ம இந்தியாவில் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா அனிமேஷன் விஎஃப்எக்ஸ்லாம் நிறைய வளர்ந்துட்டு இருக்கு. பட் அதை வச்சு மட்டுமே ஒரு கமர்ஷியல் ஃபிலிம் ரொம்ப கொடுத்துட முடியாது. ஸ்டோரியில் ரொம்ப கான்சன்ட்ரேஷன் கம்மியாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் சூர்யாவை வேஸ்ட் பண்ண மாதிரியே இருந்துச்சு.
Kanguva வேட்டையனில் வந்து ஹீரோக்காக பண்ண போய் அந்த படம் நல்ல கண்டென்ட் மொக்கையாக போயிடுச்சு. கோட்டுமே அந்த அளவுக்கு ஒன்றும் கிடையாது. ஏன்னா ஒரு ரீல்ஸ் மாதிரி தான் இருந்துச்சு அந்த படமும்.
Kanguva.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது
தெரில. I don't see a purpose behind the film. And நிறைய நிறைய சவுண்டு மட்டும் தான் கேட்டுட்டு இருந்துச்சு. அண்ட் அந்த படத்தோட இன்னொரு ப்ளஸ்ஸாக நான் பார்க்குறது வந்துட்டு அந்த ஹைப் தான். ஸோ அந்த கண்டென்ட்டை வந்துட்டு அவங்க அவ்வளோ ஹைப் ஏற்றாமல் இருந்திருந்தா கூட அது பெட்டராக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கலாம். So thousand crores, two thousand crores அந்த மாதிரிலாம் சொல்லும் போது எக்ஸ்பெக்டேஷன் அது அந்த மாதிரி அவங்க சொல்லும் போது எக்ஸ்பெக்டேஷன் ரொம்ப அதிகமாக செட் ஆகிடுது. அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த அளவுக்கு எக்ஸ்பெக்டேஷன் மீட் பண்ணாத டைமில் படத்தோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து இருக்கிறத விட இன்னும் கீழே போயிருதுன்னு தான் நான் ஃபீல் பண்ணுறேன்.
கோட்டு தான் சொல்லுவேன்.
கோட் மொக்கையா?
ம்.
ஏன்?
ஏன்னா அது கொடுத்த ஹைப்புக்கும் அது வந்த படத்துக்கும் சுத்தமாக அது நல்லா இல்லை.
ஒஸ்ட்டு படம் ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் ஒஸ்ட்டு படம் இந்த இந்த படமும் இல்லை. kanguva கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்கலாம்.
மொக்க படம்.
மொக்க படம் இல்லை, இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்கலாம்.
மொக்க படம்னா எப்படி சொல்கிறது, கோட் கோட் படம். ஏன்னா நான் வந்து நிறைய ஹைப்பு ஹைப் வச்சுட்டு போனேன். ஆக்சுவலாக அங்கே வந்து ஆ ஓவர் ஹைப் ஏற்றுன மாதிரி தான் இருக்குது. எதிர்பார்த்த அளவுக்கு படத்தில் ஒன்று
மொக்க படம்னு எதுவும் சொல்ல முடியாது ஃபர்ஸ்ட். ஏன்னா எல்லாரும் எஃபர்ட் போட்டு தான் எடுக்கிறாங்க. அது மொக்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு இதுவாக இருக்கும்ல, ஹர்ட் ஆகும்ல. ஸோ அந்த மாதிரி எந்த படமும் இருக்காது ஃபர்ஸ்ட் அதிகபட்சம்.
ஒப்பீனியன் தானே.
நம்ம ஒப்பீனியன் தான், பட் அவங்களோட இதை பாயிண்ட் ஆஃப் வியூலையும் பார்க்கணும்ல. சப்போஸ் மொக்க படம்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஹர்ட் ஆகும், நாம் இவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்தோம் மொக்கன்னு சொல்கிறாங்களே அப்படின்னு என் பாயிண்ட் ஆஃப் வியூவில் அந்த மாதிரி எந்த படமும் சொல்ல முடியாது.
தியேட்டர்ல பாத்துருக்கணும், மிஸ் பண்ணிட்டேன்னா என்ன படம்?
ஜமா ஜமா அவ்வளோ. வேற அது நல்லா இருந்தது. அது தேட்டருக்கெல்லாம் நம்ம அந்த அவங்க அந்த நாடக கலையெல்லாம் பார்த்தோம்னா இன்னும் சூப்பராக அந்த சவுண்ட்ஸ் எல்லாம் நல்லா இருந்திருக்கும்னு தோணுச்சு.
இது நான் தான் lubber panthu சொன்னேன், அது ஒன்று. ஸோ வாழையும் தேட்டரில் பார்க்காம மிஸ் பண்ணாங்க அந்த படம். நந்தனும்
தேட்டரில் மிஸ் பண்ணது அப்படின்னு நினச்சேன்னா வாழை சொல்லுவேன். ஏன்னா வந்து அது வந்து ஒரு எமோஷ்னல் ட்ராக்ல நல்லா போச்சு. கூடவே அந்த இடத்துல வேலை செய்கிறவங்களுக்கோட கஷ்டம் முன்னாடிலாம் எப்படின்னா அவங்களும் கஷ்டத்துக்கு வேலை செய்கிறாங்க. பட் அது பர்டிகுலராக அவங்க அந்த கஷ்டப்பட்டு படிக்கிறது, ஸோ அது வந்து கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. அதை மட்டும் மிஸ் பண்ணணும்னு நினச்சேன். நெக்ஸ்ட்டு வந்து lubber panthu போய் தேட்டரில் மிஸ் பண்ணல, ஓடிடியில் தான் பார்த்தேன். அதையும் தேட்டரில் பார்த்துருக்கலாம்னு ஒரு இது இருந்துச்சு. அவ்வளோதான்.
meiyazhagan அது ஒரு நல்ல மூவி, தேட்டரில் மிஸ் பண்ணியாச்சு. ஒரு
நிறைய பேர் டிராகிங்கா இருக்குன்னு ஃபீல் பண்ணாங்க ஸ்டோரி.
இல்லை, அது மேபி நான் தஞ்சாவூர் சைடுன்றதுனால எனக்கு கொஞ்சம் செட் ஆகிருக்கலாம். பட் அதில் நல்லா இருந்துச்சு, எமோஷன் நல்லா ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சு, நல்லா நடிச்சிருந்தாங்க.
meiyazhagan.
ஏன்?
ஏன்னா அது கூட ஈஸியாக கனெக்ட் ஆக முடிஞ்சுது அந்த படத்தோட. அண்ட் எனக்கு அந்த மாதிரி genre films, feel good films பிடிக்கும். ஸோ அது அதனால் எனக்கு மிஸ் பண்ணிட்டோமேன்னு ஃபீல் ஆச்சு.
ஆனா டிராகி அப்படின்னு சொல்றாங்களே ஸ்டோரி.
ஆ ஸோ அது வந்துட்டு அந்த கதையோட கனெக்ட் ஆக முடியாதவங்க. அண்ட் சி இப்போ வந்துட்டு நம்ம வந்து அட்டென்ஷன் ஸ்பேன் டெபிசிட்டான வேர்ல்டில் இருக்கோம். ஸோ ரீல்ஸை வந்து ஸ்வைப் பண்ணி ஸ்வைப் பண்ணி நம்மளோட அட்டென்ஷன் ஸ்பேன் வந்து டென் செகண்ட்ஸ் டுவெண்ட்டி செகண்ட்ஸ் ஆகிடுச்சு. ஸோ அப்படி இருக்கும் போது இந்த கதை வந்து ட்ராகியாக ஃபீல் ஆகலாம். பட் சில பேருக்கு வந்து இது பர்சனலாக கனெக்ட் ஆகும். சில பேருக்கு இந்த ஃபீல் குட் அண்ட் குட்டி குட்டி எமோஷன்ஸ் இந்த லைஃப் வந்து அவங்க ரொம்ப செலிப்ரேட் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்க பீப்புளுக்கு வந்து இந்த படம் கண்டிப்பாக பிடிக்கும். ட்ராகின்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்கு ஒன்று அட்டென்ஷன் டெஃபிஷியன்சி இருக்கும். அப்படி இல்லைன்னா அவங்க சின்ன சின்ன விஷயங்களை செலிப்ரேட் பண்ணாமல் அவங்க லைஃப்பில் வேறு ஏதோ ஒரு விஷயத்தை நோக்கி கான்ஸ்டண்ட்டாக ஓடிக்கிட்டே இருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன்.
Okay, so என்ன உங்களுக்கு பர்சனல் கனெக்ட் இருந்தது meiyazhaganல?
So that's ஓ அதுவா? ஸோ நம்ம அரவிந்த் சாமிக்கு வந்து லாஸ்ட்டில் ஒரு கில்ட் ஒன்று ஏற்படும் இல்லையா?
ஆ
ஸோ அந்த மாதிரி எனக்கும் வந்து நானும் கொஞ்சம் அடிக்கடி கில்ட்டி ஆகிற ஒரு பர்சன். ஸோ அந்த வகையில் எனக்கு கனெக்ட் ஆச்சு. அண்ட் அந்த மாதிரி என்னோட லைஃப்பில் வந்து ஒருத்தவங்களை நான் கொஞ்சம் வேல்யூ பண்ணாமல் இருந்தேன். ஸோ அதை அவங்களோட வே வேர்த் எனக்கு ரொம்ப லேட்டாக தான் புரிஞ்சுது. ஸோ அதனால எனக்கு ரொம்ப அந்த படம் கனெக்ட் ஆயிடுச்சு.
இந்த படத்தை நான் வந்து ஓடிடில பார்த்தேன், ஆனா தியேட்டர்ல மிஸ் பண்ணிட்டேன்னா என்ன படம் சொல்வீங்க?
ல lubber panthu lubber panthu தே ஓ ஓடிடியில் தான் பார்த்தேன்.
okay,
தேட்டர் மிஸ் பண்ணிட்டேன். அது அதை வேணால் சொல்லலாம்.
ஏன் அப்படி மிஸ் பண்ணிட்டேன்னு ஃபீல் பண்றீங்க?
போக டைம் இல்லை, அப்போது காலேஜ் வச்சிட்டாங்க. அதனால் ஓடிடியில் பார்த்தேன். சரி, நல்லா இருந்தது. அது ஒரு ஃபீல் குட் படமாக. meiyazhagan அடுத்து meiyazhaganும் தேட்டரில் பார்க்கல, ஓடிடியில் தான் பார்த்தேன்.
ஓகே,
அதுவும் ரொம்ப சூப்பராக இருந்தது.
ஆ meiyazhagan meiyazhagan சொல்லலாம். meiyazhagan அது வந்து எப்படி நம்ம கூட கனெக்ட் பண்ணிக்கலாம்.
ஏன்
அந்த படம் வந்து அப்படி இருக்கும் ஆக்சுவலாக. அது வந்து ஃபீல் குட் ஆக்சுவலாக, அது பியூர் ஃபீல் குட் மூவி. அதில் இந்த மாதிரி நீங்கள் நம்ம ரியல் லைஃப் கூட கனெக்ட் பண்ணிக்கலாம். ஃபைட் சீக்வன்ஸ் எதுவும் இருக்காது, ஸ்மூத்தாக ஸ்லோவாக போய் நிஜமாலே அது கொஞ்சம் நல்லா தான் இருந்துச்சு, பார்த்துருக்கலாம்.
சண்டை சச்சரவே இல்லாம உங்க வாழ்க்கை போயிட்டு இருக்கு.
சண்டை சச்சரவாகவே போயிட்டுருக்கு.
உங்க வாழ்க்கை அப்படித்தானே போயிட்டு இருக்கு?
இல்லை வாழ்க்கை தான் அப்படி போலையே, படமாச்சும் அப்படி போட்டுன்னு சொல்கிறேன், புரியுதா? அந்த மாதிரி ரிலாக்ஸ் பண்ண தான் போகிறோம்.
ஓகே,
அதுக்கே ரிலாக்ஸ் பண்ண தான் போகிறோம். அங்கேயே சண்டை ஃபைட்லாம் எதுக்கு தேவையில்லாம.
லக்கி பாஸ்கர்
ஏன்
அது ஒரு நல்ல கான்செப்ட் எடுத்துருந்தாங்க மணியை பற்றி, அது எனக்கு பிடிச்சிருந்துச்சு. ஸோ அதை மிஸ் பண்ணிட்டேன், தேட்டரில் போய் பார்த்துருக்கலாம்.
கேம்ப் பண்றது எப்படி நல்ல கான்செப்ட் சொல்றது?
கேம்னு இல்லை, அங்கே வந்து இதை இப்போ ஸ்டாக் மார்க்கெட் பற்றி அதிகபட்சம் சொல்லியிருந்தாங்க. அது எனக்கு மணி அந்த இது பற்றி எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால எனக்கு ரொம்ப அதை போய் பார்க்காம போயிடுச்சு. அந்த மாதிரி எனக்கு இதுவாச்சு.
கருத்து கணிப்பு எல்லாமே கேட்டிருப்பீங்க. பட் நான் என்ன ஃபீல் பண்ணேன் அப்படின்னா, பெரும்பாலான மக்கள் வந்து இந்த ரீசன்ட் ரிலீசஸ் படங்கள் இருக்கு இல்லையா, அதை சூழ்ந்தே வந்து பதில்கள் சொன்னாங்களோ அப்படின்னு எனக்கு தோணுச்சு. இந்த வருஷம் வந்த படம்னா இப்போ வந்த படங்கள் மட்டும் கிடையாது, நம்ம ஜான்ல இருந்து கணக்கு எடுத்துக்கணும். ஆனா எத்தனை பேருக்கு ஜான்ல இருந்து வந்த படங்கள் ஞாபகம் இருக்கு? அதாவது இந்த தீபாவளில இருந்து இப்போ வந்து புஷ்பா டூ வரைக்கும் தான் மக்கள் ஞாபகம் வச்சுக்கிறாங்களோ அப்படின்ற ஒரு டவுட் எனக்கு இருந்தது. ஏன்னா ஒரு சிலர் தான் இதை தாண்டி வேறு படங்கள் வந்து சொன்ன மாதிரி இருந்தது. பட் இருந்தாலும் பரவாயில்ல, இது எல்லாமே மக்கள் கருத்து தான், நம்ம சொல்ல ஒண்ணுமே இல்லை. உங்களுக்கு எந்த படம் பிடிக்கும் பிடிக்காது அப்படின்றத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க, நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். ஸோ அடுத்த மக்கள் ஒப்பீனியன்ல ஒரு சூப்பர் இன்ட்ரெஸ்டிங் டாபிக்கோட உங்களை வந்து சந்திக்கும் வரை this is Vijay Daya signing off.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம O H cinema சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.